திருச்சிற்றம்பலம். திருப்புள்ளிருக்கு வேளூர் அப்படிங்கிற இப்போது நாம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தில் இருக்கிற பெருமானை பற்றி திருஞானசம்பந்தர் பாடிய பாடல். அதற்கு நாம் இன்றைக்கி விளக்கத்தை கொஞ்சம் சிந்தனை பண்ணலாம். கள்ளார்ந்த பூங்கொன்றை மதமத்தங் கதிர்மதியம்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல். அதுக்கு முன்னாடி முதல்ல நாம் வந்து இந்த திருப்புள்ளிருக்கு வேளூர் அப்படின்னா இந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். வைத்தீஸ்வரன் கோவில் அப்படிங்கிறது இப்போது வைத்தியநாத சுவாமி அங்கே இருக்கிறதுனால வைத்தீஸ்வரன் கோவில்னு இப்போ பிரபலமாக அது வந்து பெயராக இருக்குது. மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. புல் அப்படின்னு சொன்னால் பறவைன்னு அர்த்தம். இருக்கு அப்படின்னா ரிக் முதலிய வேதங்கள். வேதங்கள் நான்கு இருக்குது. ரிக், யஜுர், சாம, அதர்வண அப்படின்னு நான்கு வேதங்கள் இருக்குது. அதில் ரிக்வேதம் வந்து இந்த ஸ்தலத்தில் இருக்கிற பெருமானை வழிபட்டு தனக்கு வேண்டிய வரங்களை பெற்றதாக ஐதீகம் இருக்கிறது. வேள் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் வந்து இந்த ஸ்தலத்தில் பெருமானை வணங்கி வேலை பெற்றார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் வேள் அப்படின்னா வேல் முருகப்பெருமானை குறிக்கிறது. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற முத்துக்குமார சுவாமி ரொம்ப பிரசித்தம். ஊர் அப்படின்னு சொன்னால் சூரியன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சூரியனும் இந்த தலத்தில் உள்ள பெருமானை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுனால இந்த ஊருக்கு புல் இருக்கு வேள் ஊர் எல்லாமா சேர்த்து புல் இருக்கு வேளூர், திருப்புள்ளிருக்கு வேளூர் அப்படின்னு இந்த ஊரை பற்றி நாம் சொல்கிறோம். தலத்தினுடைய இறைவன் பெயர் வைத்தியநாத சுவாமி. இறைவியின் பெயர் தையல் நாயகின்னு நாம் பழக்கத்தில் சொல்கிறோம். அம்பாள் தைல நாயகி அப்படின்னு சொல்லப்படுகிறாள் அப்படின்னு புராணங்களில் இருக்கு. இந்த ஸ்தலத்தில் உள்ள இறைவன் வினை தீர்த்தான் அப்படின்னும் அழைக்கப்படுகிறார். அவர் மருந்தும் ஆகி மந்திரமுமாக ஆகி இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளி உயிர்களுக்கு மிக மோசமான ஒரு வினை அது எது அப்படின்னு சொன்னால் இந்த பிறவி ஏற்படுத்தக்கூடிய அறியாமை அப்படிங்கிற வினை. இந்த வினையை இந்த தலத்து இறைவனை வழிபட்டால் தீருகிறது. அறியாமையை நீக்குகிறார், பிறவி பயனை அளிக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்தலத்தில் இருக்கிற சுவாமிக்கு ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. வெளிப்புறமாக பார்க்கும் பொழுது நோய்களை தீர்க்கிறார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. மனிதனுக்கு இருக்கிறதுலே பெரிய நோய் எது அப்படின்னு சொன்னால் பிறவி நோய் தான். மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறப்பது தான் மனிதனுக்கு இருக்கிறதுலே பெரிய நோய். உடல் நோயையே தீர்க்கக்கூடிய, மனதில் இருக்கும் நோயையே தீர்க்கக்கூடிய இந்த இறைவனுக்கு இந்த பிறவி நோயை தீர்ப்பது என்ன ஒரு பெரிய காரியமா? இந்த ஸ்தலத்தின் இறைவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தியானது இருக்குது அப்படின்னு நிறைய புராணங்களில் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமயத்தில் தாருகாசனோட தாருகாசுரனோட நடைபெற்ற ஒரு போர், அந்த போரில் வந்து காயம் அடைந்த தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் மருந்து போட்டு உதவி செய்ய வேண்டிய ஒரு ஒரு காலகட்டம் ஒன்று முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அப்போது அவர் இறைவனிடம் வேண்டுகிறார், இவர்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கணுமே அப்படின்னு. சின்ன படையாக இருந்தால் யாராவது ஒரு சாதாரண வைத்தியரை வச்சு பார்க்கலாம். பெரும் படை இல்லையா முருகப்பெருமானுடைய படை. பெரும் படை என்றால் பெரிய பெரிய காயங்கள் அதெல்லாமும் இருக்கும். அவர் போரிடுவது தாரு தாரகாசுரனோட இருக்கார் இல்லையா, அதனால் காயங்களும் ரொம்ப பெருசாக இருக்குது. அதே சமயத்தில் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் பெரிய வைத்தியர் ஒருத்தர் தேவையாக இருக்கார். இருக்கிறதுலே பெரிய வைத்தியர் யாருன்னா சிவபெருமான் தான். அவர் இந்த ஸ்தலத்தில் தான் ஒரு வேப்ப மரத்து நிழலில் அமர்ந்து அத்தனை பேருக்கும் வைத்தியம் பார்த்தார் அப்படிங்கிறதுனால அவருக்கு வைத்தியநாதர் அப்படிங்கிற பெயர் அதனால தான் வந்தது அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போ இறைவன் வைத்தியம் பார்க்கும் பொழுது உயிர்களுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய இறைவி என்ன பண்ணுவா? கையில் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை வைத்துக்கொண்டு அவருக்கு உதவியாக அவள் அங்கு நின்று கொண்டிருந்தாளாம். அதனால் அவளுக்கு பேர் தைல நாயகி அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அது நாளடைவில் மருவி தையல் நாயகி அப்படின்னு ஆயிப்போச்சு. இந்த ஸ்தலத்தில் வந்து செவ்வாய் கிரகம் வந்து வழிபட்டிருக்கிறது. அங்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்காரகன் வந்து வழிபட்டிருக்கிறார். அவர் ஒரு சமயம் தொழுநோயால் பீடிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது அவர் இந்த பெருமானை வழிபட்டு இங்கே இருக்கிற தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்கிற பஸ்மத்தை எல்லாம் தரித்து மருந்து உருண்டை, சாந்து உருண்டை அப்படின்னு எல்லாம் சொல்லி இப்போவும் கூட அதை வந்து கொடுக்குறாங்க. ஒரு உருண்டை சாப்பிட்டாச்சுன்னா, உருண்டைன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ஹோமியோபதி மருந்து மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கும். அதை ஒரே ஒரு சின்ன உருண்டையை வாயில் போட்டு கொஞ்சம் நீரை பருகிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது போய்விடும் அப்படின்னு இன்று வரைக்கும் அந்த ச பழக்கமானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யார் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போனாலும் மருந்து உருண்டை வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டு வாங்குகிற பழக்கம் இருக்குது. வீட்டில் எப்பவும் ஒரு நாலு உருண்டை கையில் இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அந்த ஊர் அந்த இடத்து மக்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரிந்த ஒரு விஷயம் அது. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்தலத்தில் வந்து பெருமாள் வந்து வழிபட்டிருக்கார், பிரம்மன் வழிபட்டிருக்கார், அப்புறம் அம்பிகை வழிபட்டிருக்கிறாள். சம்பாதி பறவை ரொம்ப முக்கியமாக திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் வந்து சம்பாதி பறவை, ஜடாயு பறவை இவர்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப இந்த பாடலில் வந்து குறிப்பிடுறார். இவங்க ரெண்டு பேருமே வந்து ராமபிரானோடு தொடர்புடையவர்கள். ராமபிரான் காட்டிற்கு சென்று சீதையை தொலைத்த போது ராவணன் அந்த சீதா பிராட்டியை தூக்கி கொண்டு போகும் பொழுது ராவணனோடு தைரியமாக ஆகாசத்திலேயே பெரும் போரை அந்த ஜடாயுவானவர் செய்திருக்கிறார். தாயாரை எப்படி நீ தூக்கிட்டு போவ அப்படின்னு மீண்டும் மீண்டும் அவருடைய அந்த ராம ராவணனுடைய தோலை வெ வெட்டுவது, அவனுடைய தலையை வந்து கொத்துவது என்று அவனுக்கு பெரும் தொல்லைகள் கொடுத்து தேரை உடைப்பது, ஆகாசத்திலேயே இத்தனை சண்டையும் போட்டிருக்கார். ஒரு சமயத்தில் அவன் வந்து அதனுடைய ரெக்கையை வெட்டியவுடன் அது தரையில் விழுந்து உயிருக்கு போராடி கொண்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் ராமபிரான் அந்த பக்கமாக வரும்பொழுது சீதையை தேடிக்கொண்டு, அப்பொழுது நான் இது மாதிரி ஆனது, அவன் மாதிரி தூக்கிட்டு போயிட்டான், எந்த பக்கம் போனான், இப்படி தான் போனான் அப்படின்னுட்டு அது உயிரை விடுகிறது அந்த ஜடாயு பறவை. கழுகு தன் தந்தையாருக்கு எப்படி ஈமக்கடன் செய்வாரோ அதுபோல் ராமபிரான் இந்த ஜடாயுவுக்கு ஈமக்கடன் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதும் வர இந்த சரி இதில் வந்து புராணத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஈமக்கிரியைகள் செய்யப்பட்டது இந்த ஸ்தலத்தில் அப்படின்னு கருதப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் மாத்திரம் இல்லை, இந்த விஷயத்தை வந்து காஞ்சிபுரத்துக்கு அருக கிட்டக்க இருக்கிற வந்து திருப்புட்குழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேயும் இந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அப்புறம் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் அருக்கன்குளம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, அங்கேயும் ஜடாயுவுக்கு ஈமக்கிரியைகள் செய்ததாக சொல்வது உண்டு. அதனால் இந்த ஸ்தலத்தில் ஜடாயு மாத்திரமில்லை, அவருடைய அண்ணன் சம்பாதி அப்படின்னு அவருடைய அண்ணன், இந்த சம்பாதி பறவை அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு ஆற்றி இருக்கிறது ராமாயணத்தில். எப்பொழுது அந்த வானர சேனையானது இந்த தெற்கு பக்கமாக வந்து தேடிக்கொண்டிருந்த வானர சேனையானது ரொம்ப சோர்வடைந்து நமக்கு கிடைக்கவே இல்லையே சீதா மாதா, எப்படி போனா எங்கே போனானே நமக்கு தெரியலையே, நாம் எல்லாருமா சேர்ந்து தற்கொலை பண்ணி கொள்வது தான் ஒரே வழி, இனிமேல் நமக்கு என்ன இருக்குது போக்கிடம், நம்ம போய் எப்படி ராஜா கிட்ட சொல்கிறது அப்படின்னு அவர்கள் எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது பறக்கவே முடியாத மிகவும் அடிபட்டு த நகரக்கூட முடியாத நிலையில் இருந்த அந்த சம்பாதி அப்பொழுது அவர்களுக்கு ஒரு உதவி செய்தது. அவருடைய கண்ணு மட்டும் எங்கே பறக்க முடியலைனாலும் கழுகுடைய கண்ணு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்.
எனக்கு நன்றாக தெரிகிறது, இங்கிருந்து என்னால் பார்க்க முடிகிறது, இலங்கையில் அசோகவனத்தில் தான் பிராட்டி இருக்கிறாள் என்ற செய்தியை அந்த வானர ப படைக்கு சொல்லி, அதற்கு பிறகுதான் அவர்கள் எல்லோரும் முயற்சி செய்து மகேந்திரமலைக்கு சென்று அங்கிருந்து ஹனுமானை அந்த இலங்கைக்கு சென்று நேரடியாக சீதா பிராட்டியை சந்திப்பதற்கு செல்வது என்பதெல்லாம் இந்த சம்பாதி அந்த உதவியை செய்த பிறகுதான். அந்த சம்பாதி இந்த ஸ்தலத்தில் இறைவனுக்கு மலர் கைங்கரியம் செய்து மலர் தூவி வழிபட்டு தன்னுடைய பிரார்த்தனைகளை செலுத்தி இருக்கிறார் அப்படின்னு ஒரு புராணம் இருக்கிறது. இது மாதிரி இந்த ஸ்தலத்திற்கே இவ்வளவு பெருமைகள் அப்படின்னு நாம் பார்க்குறோம். இப்போது முதல் பாடல், அந்த பாடலுக்கான பொருளை நாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணலாம். பாடல் என்ன அப்படின்னா, கள்ளார்ந்த பூங்கொன்றை மத மத்தம் கதிர் மதியம் உள்ளார்ந்த சடைமுடி எம் பெருமானார் உறையும் இடம் தள்ளாய சம்பாதி ஜடாயு என்பார் தாம் இருவர் புள்ளானார்க்கு அரையன் இடம் புள்ளிருக்கு வேளூரே. இதுதான் வந்து பாடல். கொஞ்சம் கூட்டெழுத்தாக இருக்கும், அதை வந்து பிரித்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி படித்து காமிச்சேன். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கள் ஆர்ந்த அப்படின்னு சொன்னால், கள்ளுன்னு சொன்னால் இந்த இடத்துல தேன், மது அப்படின்னு அதுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரு பதம். மது அப்படின்னாலே ஒரு மயக்கத்தை தரக்கூடிய ஒரு வஸ்து அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த தேன் வந்து ஒரு மயக்கத்தை தரக்கூடிய, அதிகமாக சாப்பிட்டா வர் தரக்கூடிய ஒரு வஸ்து. அதனால தான் அதை கள் அப்படின்னு, அதாவது பூக்களில் இருக்கக்கூடிய கள் வந்து எது அப்படின்னா தேன். அந்த ஏன் கள் அப்படின்னா அது அந்த வண்டுகளுக்கு அதை சாப்பிட்டால் ஒரு மயக்கம் ஏற்படுறதா இல்லையா, அதனால் அதுக்கு கள் அப்படின்னு சொல்கிறது. கள்ளார்ந்த பூங்கொன்றை, கொன்றை மலர்கள், சரக்கொன்றை மலர்கள்ங்கிறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் சிவபெருமானுக்கு. கொன்றையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நாம் வந்து விஷுக்கனிக்கு வந்து சரக்கொன்றையை வந்து வைப்போம். தென்னாட்டில் இருக்கக்கூடிய கொன்றை மலர்கள் அது வேறு விதமாக இருக்கும். பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்தில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பிரைட்டான ஒரு ஒரு அழகான மலர் அது. அது வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு மலர். அந்த மலர் கள்ளார்ந்து இருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் அவ்வளவு தேன் நிறைந்து இருக்கிறது. மலரில் எப்போ தேன் நிறைந்து இருக்கும்னா பூத்த புதுசில் இருக்கும். பூத்த புதுசில் தான் அந்த தேன் நிறைந்து இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா வண்டு வந்து தூக்கிட்டு போயிடும் அந்த தேனெல்லாம். அதனால் அப்போ ஒரு அப்படி ஒரு புது புத்தம் புது மலராக அந்த கொன்றை மலர்கள், பூங்கொன்றை இருக்கிறது.
மத மத்தம் கதிர்மதியம் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல இறைவனை வந்து அரையன்னு கூப்பிடுறார். கடைசி வழி வ வரியில புல்லானார்க்கு அரையனிடம் அப்படின்னு. அரையன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா அரசன் அப்படின்னு அர்த்தம். நாளடைவில் அரசன் என்ற சொல்தான் அம்மை அரையன் என்ற சொல்தான் அரசன் என்று ஆனது அப்படின்னு சில பெரிய புராணத்தின் விளக்க புத்தகங்களில் அது மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இங்கே வந்து புல் அப்படின்னு சொன்னால் பறவை அப்படின்னு அர்த்தம். பறவைங்கிறது யாரை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வரியில் இருக்குது ஸம்பாதி ஜடாயு என்பார் அப்படின்னு இந்த ரெண்டு பறவைகளை இங்கே குறி குறிக்கப்பட்டிருக்கு. அதுதான் புல் அப்படின்னு. புள்ள புல்லானார்க்கு அரையனிடம் அப்படின்னா இந்த பறவைகளுக்கு அரசனாக இருக்கக்கூடிய, பறவைகளுக்கு அரசன் பக்ஷி ராஜானா யார் அப்படின்னா கழுகுகள் தான். அந்த கழுகுகளுக்கு அரசனா அந்த கழுகுகளுக்கும் அரசனாக இருக்கக்கூடிய இந்த இறைவன் அப்படின்னு இந்த இறைவனை ஒரு பெருமையாக சொல்லப்பட்ட சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. தள்ளாய அப்படின்னா வலிமை மிகுந்த அப்படின்னு அர்த்தம். தள்ள முடியாது, ஒரு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம தூக்கி போட முடியாது. ஏன்னா அவ்வளவு வந்து வலிமை இருக்கிறது. வலிமை மிகுந்த அப்படிங்கிறதுக்கு தள்ளாய அப்படின்னு. ஏன்னா எப்படி இருக்கிறது இந்த பறவைகள்? சரி, வெறும் பறவை தானே, அது என்ன பெரிய விஷயமா? மனிதர்கள் அல்லவா பெரிய ஒரு பிறப்பு அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. அந்த பறவைகளிடம் கூட அவ்வளவு வலிமையானது இருக்கிறது. அந்த பறவைகள் செய்யக்கூடிய காரியங்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியத்தை காட்டிலும் பெரியதாக இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கணும். அதனால் தள்ளாய அப்படின்னு சொன்னால் ம கீழாக மதிக்கத்தகாத அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். அதை கதிர் ஒளி அப் கதிர் கதிரை பற்றி சொல்லியிருக்கார். எங்கே சொல்லியிருக்கார் அப்படின்னா கதிர் மதியம் அப்படின்னு சொல்கிறார். கதிர் மதியம் அப்படின்னு சொன்னால் ஒளிக்கதிர்கள் நிறைந்து இருக்கக்கூடிய, ஆர்ந்தன்னு சொ ஆர்த்தன்னு சொன்னாலே நிறைந்து அப்படின்னு அர்த்தம். மத மத்தம்னு சொல்லியிருக்கார். முதல் வரியில் மத மத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஊமத்தை அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விதமான இருமைகளும் சிவபெருமானிடம் நாம் காணலாம். இருமை அப்படின்னு சொன்னால் ஒன்று மிக உயர்ந்ததாக இருக்கும், ஒன்று மிக தாழ்ந்ததாக இருக்கும். இந்த உயர்ந்ததுங்கிறது இந்த ச கொன்றை மலரை சொல்கிறார். அது பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குது, தேன் நிறைந்து இருக்கிறது. அப்படியே அதே தலையில தான் அவர் வந்து ஊமத்தையையும் வைத்திருக்கிறார். இந்த ஊமத்தையை வந்து முகர்ந்து கூட பார்க்க முடியாது, அவ்வளவு நாற்றம் எடுக்கும். ஊமத்தையை விதையை அரைச்சு யாராவது சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு பித்து பிடித்து போய்விடும். அப்பைய தீட்சிதர் வந்து இந்த ஊமத்தை விதையை அரைத்து சாப்பிட்டு தனக்கு மனமானது ஈஸ்வரனோடு ஒன்றிதான் இருக்கிறதா இல்லையா, பித்து பிடித்த நிலையில் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஊமத்தை இலையை அரைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கு மாற்று மருந்தையும் சிஷ்யனிடம் சொல்லிவிட்டு அதற்கப்புறம் வந்து ஒரு ஐம்பது பாட்டு பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கார் இறைவனை பற்றி. அந்த ஐம்பது பாடல்களும் ரத்தினங்கள், அப்படி வந்து இறை அனுபூதியோடு அந்த பாடல்கள் வெளிவந்து இருக்கின்றன அப்படின்னு அவருடைய சரித்திரத்தில் பார்க்கிறோம். அது எல்லாருக்கும் நடக்க எல்லாருக்குமே வந்து அந்த ஊமத்தை இலை ஊமத்தை காயை சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொன்னால் தன்னுடைய நினைவில் இருக்கவே மாட்டாங்க. இப்போ எப்படி வச்சிருக்காருன்னா, ஒன்று அழகான மலர், பா பார்ப்பதற்கு மிகவும் அழகு, அதை எல்லோரும் விரும்பக்கூடியது. இன்னொன்று யாருமே விரும்பாத அந்த ஊமத்தை, ரெண்டையுமே அவர் தலையில் சூடி இருக்கார். அது மட்டுமல்ல, கதிர் மதியம் அப்படிங்கிறார். கதிருங்கிறது ரொம்ப பளிச்சுன்னு இருக்கக்கூடிய சூரியனை குறிக்கிறது, மதியம் அப்படி அப்படிங்கிறது நிலவை குறிக்கிறது, தன் நிலவை குறிக்கிறது. ரெண்டும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு. இந்த சூரியன் வந்து டைரக்டாக இருக்காங்கிறது இல்லை, சூரியன் இருக்கிற சூரியனுடைய ஒளிதான் நிலவின் ஒளியாக நமக்கு வீசுகிறது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அந்த மதி அதை வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத கதிர் மதியம் அப்படின்னு. உள்ளார்ந்த சடை முடியும் அப்படின்னு இதெல்லாம் உள்ளே வச்சிருக்காராம். அந்த சடையில் பெரிய சடை இருக்கிறது இல்லையா, பெருமானுடைய சடை அழகையே பார்த்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அந்த சடைக்குள்ளே வந்து அவ்வளவு இந்த விஷயங்களை எல்லாம் வைத்திருக்கார். எல்லாம் வந்து கான்ட்ராஸ்டான விஷயங்கள். எதுக்காக இதெல்லாம் வச்சிருக்கார் அப்படின்னா, இதை எதுக்கு விவரிக்கிறாங்க அப்படின்னா, இப்படித்தான் இருக்குது உலகம். ஒரு இடத்துல நல்லது, ஒரு இடத்துல கெட்டது, இரண்டும் இறைவனை சேர்ந்தவை. நமக்கு இந்த பா இந்த பார்வை வரணும் முதல்ல. ஆ இது நல்லது அது பக்கம் போவேன், இது கெட்டது இது பக்கம் போக மாட்டேன். நம்ம வந்து ஜாகிரதையாக இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெறுப்பு என்பது இருக்கக்கூடாது. விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது இறைவனுக்கு. வெறுக்கத்தக்க விஷயத்தையும் அவரிடமே வைத்திருக்கிறார், விருப்ப விரும்பக்கூடிய விஷயத்தையும் அவரிடமே வைத்திருக்கிறார். அதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாதவனாக நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இதை எடுத்து பாடி கொடுக்குறாங்க அருளாளர்கள். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இறைவன் இப்படித்தான் இருக்கிறார் அப்படின்னு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அப்போ உள்ளார்ந்த சடை முடியும் பெருமானார் உறையும் இடம். இப்படிப்பட்ட பெருமானார் இருக்கக்கூடிய இடம். உறையும்னா அங்கு வசிக்கிறார், இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல இருக்கார். யார் அவரை வணங்கினார்கள், யாருக்கு அவர் தலைவராக இருக்கிறார் அப்படின்னு அடுத்த ரெண்டு வரி. தள்ளாய சம்பாதி சடாயு என்பார் தாம் இருவர். இந்த இரண்டு சடாயு சம்பாதி என்ற இந்த இரண்டு தள்ள தள்ளிவிட முடியாத அளவிற்கு வலிமையை உடைய, அப்பேற்பட்ட வலிமை இரு இருக்கக்கூடிய அந்த புல்லானார்க்கு, பறவை இனம் இனத்து இனத்தில் பிறந்த அவர்களுக்கு அரையன், அவர்களுக்கு அரசன். இவர்களே பறவை இனங்களின் அரசன்னு சொன்னேன். அவர்கள் வணங்குவதனால் இறைவன் அரையன் அப்படி அப்படி சொல்லப்படுகிறது. அப்போ அந்த அரைவன் அந்த இறைவனானவர் அவர் இருக்கக்கூடிய இடமானது புள்ளிருக்கு வேளூரே அப்படின்னு இந்த பாடலானது இந்த அர்த்தத்தை கொண்டிருக்கிறது. அடுத்த ப பதிகத்தில் இருக்கக்கூடிய அடுத்த பாடலுக்கான பொருளை நாம் தொடர்ந்து அடுத்த பதிவில் சிந்தனை பண்ணலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.